வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான மூணு டாப்பிக்கை இந்த பதிவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நியூஸ் எயிட்டீனுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணலில் தமிழகத்தில் பாஜக எவ்வளோ தொகுதிகள் வரைக்கும் ஜெயிக்கும், அவருடைய கான்ஃபிடென்ட் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து வெளிவந்திருக்கு. அதில் அமித்ஷா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கணக்கு இருக்கு பார்த்தீங்களா, இந்த கணக்கை தமிழ்நாட்டிலிருந்து நாங்கள் தொடங்குவோம், பாஜக தொடங்கும், தமிழ்நாட்டில் வரக்கூடிய வெற்றியிலிருந்து நாங்கள் தொடங்குவோம் அப்படின்னு திட்டவட்டமாக உறுதியாக தெரிவிச்சிருக்காரு. அப்போ இதிலிருந்து வர மக்களவை தேர்தல் ஜூன் நாலாம் தேதி நிச்சயமாக தமிழகத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளை வந்து பாஜக ஜெயிக்கும் அப்படிங்கிறதுல கான்பிடண்டா அமித்ஷா இருக்காரு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாகுது. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எவ்வளவு தொகுதிகள் வரைக்கும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. தமிழகத்தில் ஸ்ட்ராங்கான மும்முனை போட்டி இருக்கிறதுனால எத்தனை தொகுதிகள் வரைக்கும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத நம்மளால வந்து ப்ரிடிக்ட் வந்து பண்ண முடியாது. ஆனால் நிச்சயமாக தமிழகத்திலிருந்து தான் எங்களுடைய கணக்கை தொடங்குவோம் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தென்னிந்தியா இருக்கு பார்த்தீங்களா, நார்மலாக தென்னிந்தியாவில் பாஜக வந்து ஸ்ட்ராங்காக ஜெயிக்க முடியாது அப்படின்னு ஒரு பிம்பத்தை திமுக காங்கிரஸ் எல்லாம் கட்டமைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, தென்னிந்தியாவில் காங்கிரஸ் ஜெயிக்கக்கூடிய தொகுதிகளை விட பாஜக அதிக தொகுதிகளை ஜெயிச்சிருக்கோம், ஜூன் நாலாம் தேதி இதை நீங்கள் உறுதிப்படுத்திக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா பேசியிருக்காரு. இந்த பேட்டி இப்போ நியூஸ் எயிட்டீனில் வந்து வெளிவந்திருக்கு. அந்த வீடியோ சமூக வலைதளத்துலையும் ட்ரெண்டிங்காக வந்து ஷேர் ஆகுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வைரமுத்து இருக்கார் பார்த்தீங்களா, வைரமுத்து ஒரு கான்ட்ரவர்சியை வந்து ஏற்படுத்தி விட்டுருக்காரு. என்ன கான்ட்ரவர்சி அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இசைஞானி இளையராஜா இருக்காரு பார்த்தீங்களா, அவர் சன் பிக்சர்ஸுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எதுக்காக? சமீபத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கக்கூடிய கூலி அப்படிங்கிற படத்துடைய அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்து வெளிவந்துச்சு. அந்த வீடியோவில் இளையராஜா அவர்கள் இசையமைச்ச வா வா பக்கம் வா அப்படிங்கிற ஒரு பாட்டுடைய ஒரு சின்ன ஒரு பகுதி வந்து இடம்பெற்றிருந்துச்சு. இதுக்கு வந்து இளையராஜா அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, சன் பிக்சர்ஸுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. இந்த வா வா பக்கம் வா அப்படிங்கிற அந்த பாட்டு அதனுடைய உரிமை ரைட்ஸ் வந்து என்கிட்ட இருக்கு, என்கிட்ட அனுமதியை வாங்காம சன் பிக்சர்ஸ் வந்து அவங்களுடைய அந்த படத்துக்கான பாடல், அந்த படத்துக்கான அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவில் அதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு இளையராஜா அவர்கள். இதை ஒரு பக்கம் பார்க்குறோம், ஒரு டிபேட்டு நடக்குது. இப்போ வைரமுத்து மேட்டருக்கு வரலாம். வைரமுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு பாட்டு ஹிட் ஆகிறதுக்கு இசை முக்கியமா மொழி முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இசை முக்கியமா மொழி முக்கியமா? வைரமுத்து சொல்லியிருக்கிறது மொழி தான் முக்கியம், ரெண்டுமே முக்கியம்தான், இசை வந்து அந்த பாட்டுக்கு அழகு சேர்க்குது, ஆனால் மொழி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. என்ன சொல்ல வராரு அப்படின்னா, ஆல்ரெடியே வைரமுத்துக்கும் இளையராஜா அவர்களுக்கும் பிரச்சனை வந்து போய்க்கிருக்கு, நீண்ட காலமாக பிரச்சனை ரெண்டு பேருக்கும். அவர் என்ன சொல்ல வராருன்னா, இளையராஜாவுடைய அந்த இசையை விட என்னுடைய மொழி தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதான் அவருடைய மறைமுக அர்த்தம். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஏபிசிடி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஏபிசிடி எஃப்ஜிஹெச், இந்த ஏபிசிடியவே இளையராஜா போட்ட அந்த பாடல் மெட்டெல்லாம் இருக்குல்ல, அந்த பாடல் மெட்டில் ஏபிசிடியவே பயன்படுத்தி அந்த பாடலை வந்து இப்போ நிறைய பேர் பாடி சோசியல் மீடியாவில் வெளியிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துக்கோங்க வைரமுத்து சாரு, மொழியை விட இசை இருந்தாலே ஒரு பாட்டை வந்து சக்ஸஸ் ஆக்கிடலாம். இப்போ வரக்கூடிய பாட்டில் மொழியை பற்றி யார் வந்து கண்டுக்கிறா? அட்ராரா நாக்குமுக்கிலிருந்து ஆரம்பித்து ஆளுமா டோலுமா அப்படிங்கிற பாட்டெல்லாம் ஹிட் ஆகுது. மொழியா முக்கியம், இசை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கூட பரவலாக நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. உங்களுடைய பார்வை என்ன? ஒரு பாட்டு சக்ஸஸுக்கு மொழி முக்கியமா இல்லை இசை முக்கியமா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ ஜிஎஸ்டிக்கான ஒரு ரிப்போர்ட் வந்து வெளிவந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் ஜிஎஸ்டி அந்த வசூல் இருக்கு பார்த்தீங்களா, அது ரெக்கார்ட் பிரேக்கிங் வசூல் வந்து வந்திருக்கு. ஜிஎஸ்டி கலெக்ஷன் வந்திருக்கு. ஒவ்வொரு மாநில வாரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் மாதத்தையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்தையும் கம்பேர் பண்ணியிருக்காங்க மத்திய அரசாங்கம். அந்த ரிப்போர்ட்டில் எவ்வளோ க்ரோத் வந்திருக்கு, எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்கு போன வருஷத்தை விட இந்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட் தான் இன்னைக்கு டாக் ஆஃப் the down. ஜிஎஸ்டியை பற்றி சாதாரணமாக நம்ம வந்து ஒதுக்கிட முடியாது. ஏன்னா இப்போ ஒரு மாநிலத்தில் ஜிஎஸ்டி வரி வந்து அதிகமாக வசூலிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த மாநிலத்தில் அதிகமான நபர்கள் பொருள்களை வாங்குறாங்க அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ நான் தமிழகத்தில் ஒரு கடையில் வந்து ஒரு பொருள் வாங்குறேன், ஒரு பைக் வாங்குறேன் அப்படின்னா அந்த பைக்கு ஜிஎஸ்டி தமிழ்நாட்டுக்கு போகும். அப்போ ஒவ்வொரு மாநிலத்தில் ஜிஎஸ்டி வரி வசூல் வந்து பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து எதிரொலிக்குது. பர்ச்சேசிங் பவர் பேரிட்டி அதிகமாக இருந்துச்சுன்னா பொதுமக்கள் வந்து நிறைய பொருள்களை வந்து வாங்குவாங்க. அப்போ நிறைய பொருள்களை வாங்கினாங்க அப்படின்னா அதிக டேக்ஸ் கலெக்ஷன் வந்து கிடைக்கும். அப்போ இந்த வரிசையில் பார்க்கும்போது நார்மலாக திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக வந்து இந்தியாவிலேயே நாங்கள் தான் அதிகமாக வரி கட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் குஜராத்து, மகாராஷ்டிரா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம் இதெல்லாம் தமிழ்நாட்டை விட அதிகமாக அங்கே வந்து ஜிஎஸ்டி டேக்ஸ் கலெக்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுதுங்க. தமிழ்நாடு போன வருஷம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினோராயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் வந்து ஜிஎஸ்டி வசூலிக்கப்பட்டுச்சு. இந்த வாட்டி பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி பத்து கோடி ரூபாய். எவ்வளோ பர்சன்டேஜ் குரோத்து அப்படின்னா ஆறு பர்சன்டேஜ் குரோத்து. ஹரியானா பார்த்தீங்கன்னா ஹரியானாலாம் குட்டி ஒரு மாநிலம் தான். ஹரியானால போன வருஷம் பத்தாயிரத்தி முப்பத்தஞ்சு கோடி ரூபா, இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபா. தமிழகத்தை விட ஒரு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா தான் பின்தங்கி இருக்கு ஹரியானா. குரோத் எவ்வளோ தெரியுமா? போன வருஷத்தை விட இருபத்தி ஒரு பர்சன்டேஜ். உத்தரப்பிரதேசம் போன வருஷம் பத்தாயிரத்தி முப்பத்தஞ்சு கோடி, இந்த வருஷம் பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு கோடி. தமிழகத்தை விட அதிகம் ஜிஎஸ்டி டேக்ஸ் கலெக்ஷன். யூபியில் இருபத்தி ஒரு பர்சன்டேஜ் குரோத்து. குஜராத் போன வருஷம் பதினோராயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒரு கோடி, இந்த வருஷம் பதிமூணாயிரத்தி முந்நூற்றி ஒரு கோடி. தமிழ்நாட்டை விட கூடுதல் கலெக்ஷனு, பதிமூணு பர்சன்டேஜ் குரோத்து. கர்நாடகாவில் போன வருஷம் பதினாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி, இந்த வாட்டி பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு கோடி, ஒன்பது பர்சன்டேஜ் குரோத்து. அப்போது இந்த மாநிலங்களை விட குறைவான ஒரு குரோத்தை தான் தமிழகம் ஃபேஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்கள் சவுத் இந்தியாவிலே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தை விட குறைவான வளர்ச்சி வந்து தமிழகத்தில் தான். உதாரணத்துக்கு நீங்கள் ஆந்திராவை எடுத்துக்கிட்டீங்கன்னா போன வருஷத்தை விட இந்த வருஷம் பன்னெண்டு பர்சன்டேஜ் குரோத்து. தெலுங்கானாவை போன வருஷத்தை விட இந்த வருஷம் பதினோரு சதவீத வளர்ச்சி, கர்நாடகா ஒன்பது பர்சன்டேஜ் வளர்ச்சி, கேரளா பத்தொம்போது பர்சன்டேஜ் வளர்ச்சி, தமிழ்நாடு வெறும் ஆறு பர்சன்டேஜ் வளர்ச்சி தான் அப்படிங்கிறத இந்த ரிப்போர்ட்லேருந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இந்த ரிப்போர்ட்டை மேற்கோள் காட்டி பாஜக திராவிட மாடலுடைய தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போடுறாங்க. அதுக்கு திமுக கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இப்போ இந்த டாபிக்ல திமுக பாஜக இடையே பெரிய விவாதம் நடந்துருக்கு. லாஸ்ட் பட் not least, கடைசி முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? வரக்கூடிய பதிமூணாம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவருடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்கிறார். வாரணாசி தொகுதியில் போட்டி போடுறாரு. வரக்கூடிய பதிமூணாம் தேதி அவர் நாமினேஷன் ஃபைல் பண்றாரு அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான செய்தியை சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.